ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நியூ இயர் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரேவதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் குரு பகவான் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஜீவனஸ்தானத்தை நூற்றி எண்பது டிகிரியில பார்த்து கொண்டிருக்கிறார். ஜீவனஸ்தானம் அதாவது பத்தாம் இடம் என்று சொல்கிற போது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் நூற்றி எண்பது டிகிரியில குருவின் சமசப்தம பார்வையில் இருக்கிறது. ஜீவனாதிபதியே ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். மாபெரும் சுபராகி குருநாதர் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆறு பன்னெண்டு அச்சுகளில் ராகு கேதுக்கள் இருக்கிறார்கள். இந்த அமைப்பில ராசியிலேயே குருவின் வீட்டில் சுபத்துவமாக சனி பகவான் இருக்கிறார். உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டு என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல உடல்ல மனதுல ஒரு விதமான ஆரோக்கியம், தெம்பு இருக்கு. நான்காம் இடம் சுகஸ்தானம் வலுவாக இருக்கிறது. உடல் அளவில் ஒரு உறுதித்தன்மையை நீங்கள் உணர முடியும். ஜீவனஸ்தானத்துக்கு எந்த பழுதும் வரவில்லை. நேரடியாக ஜீவனஸ்தானத்தை ஜீவனாதிபதியே பார்க்கிறார், மாபெரும் சுபரே பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், தொழில், வேலை, வியாபாரம், உத்தியோகம், வியா அந்த வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் அப்படியே நல்லபடியா சீராக இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு விதமான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஜென்மச்சனி நடக்கிறதுனால மனதுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். தேய்பிறை காலங்கள்ல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாசம் தோராயமாக ஒரு ரெண்டாம் தேதி அளவில் உங்களுடைய ராசிநாதன் கடகத்திலே வந்து உச்சமடைந்து ராசியை பார்ப்பார். ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான், ஜென்ம சனி பகவான் வாலை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக கப்சி பன்று கம் என்று இருப்பார். சரியா புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜென்மச்சனி காலம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுனால இந்த ஆண்டினுடைய முற்பாதியில ஜூன் மாதம் வரைக்குமே அகலக்கால் வைக்க வேண்டாம், அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், கோபத்துல எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், எந்த கெடுதலும் உங்களுக்கு நடக்க போவதில்லை. எல்லாமே நியூட்ரலாக இருக்கும். நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, ஆவரேஜாக அப்படியே சென்று கொண்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு பிறகு ராசிநாதன் கடகத்திலே வந்து உச்சமடைந்து விட்ட பிறகு ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள் எல்லாம் வலுவடைய இருக்கிறது. உங்களுடைய வெற்றிகள், லாபங்கள், ஆதாயங்கள் எல்லாம் உறுதி செய்யப்படுகிறது. கேந்திர கோணங்கள் வலுவடைந்து விடும். குருவின் இருப்பால ராசி புனிதமடைந்து விடும். உண்மையில சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பாதி உங்களுக்கான ஆண்டு, சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். முற்பாதியில ஜூன் மாதம் வரைக்குமே அகலக்கால் வைக்கக்கூடாது. அது கூட வயசு காலத்துல இளம் வயதாக இருந்து இந்த ஏழரை சனி முதல் சுற்றாக வந்து கொண்டிருப்பவர்கள் மட்டும் காதல் என்ற பெயர்ல தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ள போகக்கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது, அவசர முடிவெடுக்கக்கூடாது, செய்யற வேலையை விட்டுட்டு தொழிலை ஆரம்பிக்கிறேன் அவசரமாக வேலை வேலையை விட்டு விடக்கூடாது. அதே நேரத்துல யாரையும் நம்பி சைன் வச்சிடக்கூடாது. எல்லா நிலையிலும் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய யார் என்று சொன்னால் இளம் வயதிலே முதல் சுற்றாக வந்திருப்பவர்கள். அவர்கள் கூட அவயோக தசாபுத்தியில் மாட்டிக்கொண்டிருந்தால் மட்டும்தான். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பாதி ஆறு மாதங்கள் அற்புதமாக அட்டகாசமாக உங்களுக்கு பலன் தர இருக்கிறது. ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் குருவின் வீட்டில தான் சனி பகவான் இருக்கிறார். ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து இந்த ஆண்டினுடைய முற்பாதி முழுவதுமே ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஜூன் மாதம் ராசிநாதன், ஜூன் மாதம் அளவில் ராசிநாதன் குரு பகவான் கடகத்திலே வந்து அமர்ந்து உச்சமடைந்து ராசியை பார்த்து ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து புனித புனிதமடைய செய்கிறார். ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள் எல்லாம் வலுவடைய இருக்கிறது. உண்மையிலே சொல்றேன், நிலையான சொத்துகள் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். எதுவுமே வாங்க முடியலையா, ஏதாவது ஒரு சொத்து வாங்குவதற்கு, ஒரு வாகனம் வாங்குவதற்கு, ஒரு வீடு கட்டுவதற்கோ வாங்குவதற்கோ அட்லீஸ்ட் ஒரு அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் ஆவது கொடுக்கலாம். உண்மையில சொல்றேன், நல்லபடியாக நிலையான சொத்துக்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. குடும்ப பெண்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சொத்து பத்துகளையும் வாங்கக்கூடிய அமைப்பு தெளிவாக துல்லியமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நிலையான சொத்துகள் விடயமாக இருந்த அத்தனை கோர்ட்டு கேஸ், ஏதாவது வம்பு வழக்கு ஏதாவது கோர்ட்டு கோர்ட்டு கேஸ் நிலுவையில் இருந்தால் இந்த ஆண்டினுடைய ஜூன் மாதத்துக்கு பிறகு எல்லாமே சாதகமா உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிற தீர்ப்புகள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும், நல்ல திருமணம் நடக்கும். அந்த திருமண வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும். அஷ்டம சனி காலத்துல தான் திருமண அமைப்புகளை நீங்கள் முடிந்த வரைக்கும் தவிர்க்க வேண்டும். என்னுடைய நீண்டகால ஜோதிட அனுபவத்துல அஷ்டம சனி காலங்கள்ல நடந்த திருமணங்கள் தொண்ணூறு சதவீதமான திருமணங்கள் ஃபெயிலியர். ஜென்மச்சனி காலங்கள்ல நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால், அதுவும் ராசிநாதன் குரு உச்சமடைந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிற போது அந்த திருமணம் நிலைக்கும் நீடிக்கும், நல்ல வரனாக இருக்குமே. உண்மையில சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசிக்காரர்கள் ஜூன் மாதம் வரைக்கும் சற்று பொறுமையாக இருங்கள், அவசரப்படக்கூடாது. ஜூன் மாதத்துக்கு பிறகு அற்புதமான பொற்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஜென்மச்சனி காலத்திலேயே அத்தனை நன்மைகளும் நடக்கும். மாணவ கண்மணிகள் முதல்ல ஒரு ஆறு மாதம் ஜூன் மாதம் வரைக்குமே கவனச்சிதறல் இல்லாமல் நல்லபடியாக படிக்க வேண்டும். காதல் என்ற பேர்ல தேவையில்லாத குழப்பத்துக்குள்ள போய் படிப்பை கோட்டை விட்டு விடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுக்காக எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், நல்ல வருமானம் இருக்கும், தொழில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சி இருக்கும், தேவையான விஷயங்களை வாங்கிக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் என்று சொல்கிற போது physical body, mental body, emotional body, energy body, உடல், மனம், உணர்ச்சிகள், உயிர், இந்த அடிப்படையில இந்த அசௌகரியங்கள் எல்லாமே இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அப்படியே விலகிவிடும். ஆரம்பத்தை கூட சுகஸ்தானத்துல தானே குருநாதர் அமர்ந்திருக்கிறார்.
ஜீவனஸ்தானம் நேரடியாக குருவின் வீட்டில் தானே, அதாவது குருவின் அதாவது ஜீவனஸ்தானத்துக்கு நேரடியான குருவின் பார்வை இருக்கிறது. சுகஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிறார். ராசியிலேயே சனி அமர்ந்திருந்தாலும் குருவின் வீட்டில சனி சுபத்துவமாக இருக்கிறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் சனி பகவான் சென்று கொண்டிருக்கிறார். அடுத்து ரேவதிக்கு மாறுவார். புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. என்னதான் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படி ஒன்றும் கைமறி போகாது. முதல் ஆறு மாதங்கள் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக இருந்து விட்டால் பிற்பாதி ஆண்டு உங்களுக்கு அற்புதமான எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். அது கூட இந்த ஜென்மச்சனி காலம் என்று சொல்கிற போது ஏழரை சனியில வாழ்க்கையில முதல் சுற்றாக இளம் வயதில் இருப்பவர்கள் தான் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கிற இந்த நற்பலன்கள் எல்லாமே தசாபுத்திகளின் அடிப்படையில செயல்படும். உங்களுக்கு என்ன லக்னம், நீங்கள் என்ன ராசி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது, யோகாதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள் உங்களுடைய ஜாதகத்தில். அதாவது இப்போது நீங்கள் தசையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா, புத்தியோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா? குரு திசை குரு புத்தி நடக்குதா, சனி திசை நட சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதா, ராகு திசை ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதா? இப்போது நீங்கள் தசையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா, புத்திநாதனோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா? அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், லக்னம் கொடுப்பனோடு இருக்கிறதா, ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணங்களும் திரிகோணாதிபதிகளும் எப்படி இருக்கிறார்கள், இப்போது உங்களுக்கு யோக தசை நடக்கிறதா, அவயோக தசை நடக்கிறதா? அதாவது ஜென்ம சனியின் நடந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திரனும் பலவீனமாகி நீச்சமடைந்தோ அல்லது தேய்பிரையாகியோ இருந்து இப்போது உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து விட்டால் நிச்சயமான கெடுபலங்கள் இருக்கும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து ஜென்மச்சனி உங்களுக்கு நடந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திரன் ஒளி குன்றாமல் வளர்பிறை சந்திரனாகி அல்லது ஒளி ஒளி நிறைந்த சந்திரனாக இருந்து யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த ஜென்மச்சனி காலத்திலேயே அத்தனை நற்பலன்களும் நடக்கும். Please clearly understand, சரியா புரிந்து கொள்ளுங்கள். தசா புத்திகளும் கோச்சாரமும் இணைகிற போது ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கின்றன. இது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதி ஜூன் மாதத்துக்கு பிறகு தொட்டது துலங்கும், நினைத்து நடக்கும், கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. முதல்ல ஒரு ஆறு மாதம் அமைதியாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. முதல்ல ஆறு மாதம் உங்களுக்கு கெடுதல், எந்த கெடுதலும் நடக்காது, வளர்ச்சியும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை. பத்தாம் இடம் என்று சொல்கிற போது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். உங்களுக்கு சாப்பாடு கிடைக்க வேண்டுமா? உங்களுக்கு ஒரு மாத்தி போட ஒரு துணிமணி வேண்டுமா? ஒதுங்குவதற்கு ஒரு இடம், ஒரு வீடு கிடைக்க வேண்டுமா? கணிசமான ஒரு வருமானம் இருக்க வேண்டுமா? பத்தாம் இடத்தை பார்த்து சொல்லிவிட முடியும். பத்தாம் இடம் ஆண்டினுடைய முற்பகுதியில குருவின் பார்வையில் இருக்கிறது. அது ஒரு வெறுமனே குருவின் பார்வையில் இல்ல, பத்தாம் அதிபதியே பத்தாம் இடத்தை பார்க்கிறார், குருநாதரே பத்தாம் இடத்தை பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், ஜென்மச்சனி போல இந்த இந்த அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜென்மச்சனி காலமாகவே உங்களுக்கு தெரியாது. நல்ல யோக தசாபுத்தி நடந்து கொண்டு விட்டால் ஜென்மச்சனி வந்ததா, எப்ப வந்தது என்று நீங்களே கேட்பீர்கள். அவ்வளவு அற்புதமான நற்பலன்கள் நடக்கும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முற்பாதியில அவசரப்படக்கூடாது. கோபத்திலேயோ அவசரத்திலேயோ பிடிவாதத்திலேயோ எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். மனசுல தேவையில்லாத குழப்பம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சனி வந்து விட்டாலே சனியிடம் இருக்கிற நட்பண்பு என்ன? ஆயுளை தருவார். அவருடைய ஆயுளை தவிர அவரிடம் இருக்கிற நட்பண்பு வேற என்னென்ன பண்புகள் அவரிடம் இருக்கிறது? மறதி, சோம்பல், பிடிவாதம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, தடை, தாமதம், கவலை, நோய், கடன், இந்த அமைப்புகளை செயல்படுத்தி விடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அவயோக தசாபுத்திகளின் அடிப்படையில். அதனால முதல்ல ஒரு ஆறு மாத காலம் மீனராசிக்காரர்கள் அவசரப்படாம பொறுமையாக நிதானமாக சமயோகித புத்தியோடு சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு யோகா, தியானம், பக்தி இது போன்ற அமைப்புகளோடு தெளிவாக நீங்கள் இருந்து விட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கடகத்திலே வந்து ராசிநாதன் உச்சமடைந்து ராசியையும் ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்க இருக்கிறார். உண்மையில சொல்றேன், இந்த ஆண்டினுடைய பிற்பாதியில எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் இருக்க வேண்டும். மாணவ கண்மணிகள் கல்வியில ஏதாவது புதிதாக ஒரு கோர்ஸை தேர்வு செய்வது என்று சொன்னால், புதிதாக வித்யாபியாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், புதிதாக ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்று சொன்னால் ஆண்டினுடைய முதல் ஆறு மாதத்துக்கு வேண்டாம். ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். ஒரு திருமணம் செய்ய போறீர்களா, ஜூன் மாதத்துக்கு பிறகு திருமணத்தை பார்த்துக் கொள்ளலாம். முற்பாதியில் அவசரப்படக்கூடாது. அப்படி ஏதாவது கட்டாயத்தின் மேல் திருமணம் செய்வதாக இருந்தால் தசாபுத்திகளையும் பொருத்தங்களையும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லபடியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தொழில முன்னேற்றமாக போனா போகலாம். தொழில ஏதாவது தொழிலை விரிவுபடுத்த வேண்டும், புதிதாக ஒரு கிளையை ஆரம்பிக்க வேண்டும், புதிதாக பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும், தொழில் செய்வதற்கு தேவையான வேலையாட்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் இந்த தொழில் அமைப்புகளை பார்த்துக் கொள்ளலாம். அது வரைக்கும் இயல்பான தொழில் அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும், வருமானம் வரும். தொழில புது முயற்சிகளை எடுக்க போகிறீர்கள், தொழில் அகலக்கால் வைக்க போகிறீர்கள் என்று சொன்னால் ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனம் ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கிறது. அதாவது ஆறு பன்னெண்டு அச்சுகள்ல ராகு கேதுக்கள் இருக்கிற போது என்ன கவலை? ஆறு பன்னெண்டு அச்சுகளில் ராகு கேதுக்கள் இருக்கிற போது இந்த பூமிக்கு வந்தவன் கொடுத்து வைத்தவன். கோச்சாரத்துல ஆறு பன்னெண்டு அச்சுகளில் ராகு கேதுக்கள் இருக்கிற போது கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை. உண்மையில சொல்றேன், நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். பழைய கடன்களை எல்லாம் கட்டி தீர்த்து விட முடியும். உடல் ஆரோக்கியத்தை இயல்பாக கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஐயா எல்லோரும் ஜென்மச்சனி என்று சொல்லி பயன்படுத்துகிறார்களே, என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிட துறையில நான் போய் சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு மீனம் ராசிக்காரர்களுக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கிறது, தொழில முன்னேற்றமாக போகலாம், புதிய வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளம் இருக்கும், வருமானத்துல ஒரு குறையும் இல்லை, சொத்து பத்துகளை வாங்க முடியும், வெளிநாடு சென்று படிக்க முடியும், மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம், உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும், மனதில ஒரு விதமான தன்னம்பிக்கை பிறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதியில எல்லா நன்மைகளும், குறிப்பாக ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு சொல்லி அடிக்கலாம் கில்லி மாதிரி. உண்மையில சொல்றேன், மீனராசிக்காரர்கள் முதல் பகுதியில சற்று அவசரப்படாமல் அமைதியாக நீங்கள் நிதானமாக சென்று விட்டால் பிற்பகுதியில் அனைத்து நன்மைகளையும் அப்படியே அறுவடை செய்து கொள்ள முடியும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டு ராசி பலனை மீனம் ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி.
Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.